வணக்கம், நான் உங்கள் Dr_Durgathiyagarajan. இந்த வீடியோவில் ஹைபோதைராய்டிசம், அதாவது தைராய்டு சுரப்பி அதோட வேலையான T3 T4 ஹார்மோன்ஸை சரியாக சுரக்கலை, அதுக்கு food habits and lifestyle changes என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஹைபோதைராய்டிசம் பேஷண்ட்ஸ் பொதுவாக சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் உடல்சோர்வு, உடல்பருமன், மலச்சிக்கல், முடிஉதிர்தல், குளிர்ச்சி தாங்கவே முடியல அண்ட் மூட் ஸ்விங்ஸ், அதாவது டக்குன்னு கோபப்பட்டுடுறேன், அழுதுடுறேன். இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சொல்யூஷன் ஸ்லீப். ஸ்டாண்டர்டாக 8 ஹவர்ஸ் தூங்கியே ஆகணும். தூங்கினா மட்டும் போதுமா? கண்டிப்பாக கிடையாது. இயர்லி மார்னிங் ஏஞ்சி சன்லைட் பார்க்குறதோட 20 to 30 minutes exercise பண்ணணும். ஹைபோதைராய்டிசம் பேஷண்ட்ஸ் ஒயிட் ரைஸை மறந்துடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ், அதாவது சிகப்பரிசி, அதில் இருக்க ஃபைபர் கண்டென்ட் எனர்ஜியை உடனே ரிலீஸ் பண்ணும் அண்ட் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். தைராய்டு பேஷண்ட்ஸ் குடிக்க வேண்டிய ஒரு ட்ரிங்க் வாழைப்பழம், ஆப்பிள், அன்னாச்சி, பேரிக்காய், நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் தேன் ஆட் பண்ணி குடிக்கும்போது நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். ஈவினிங் டைமில் சாப்பிட வேண்டிய ஒரு ஸ்நாக் வேக வச்ச பச்சை பட்டாணி, சக்கரவள்ளி கிழங்கோட பூசணி விதைகள், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், மிளகுத்தூள் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். தைராய்டு கிளாண்ட் ஸ்டிமுலண்ட்டாக நல்லா ஆக்ட் ஆகும். இந்த மாதிரி டயட் அண்ட் ரொட்டீன்லாம் நான் எத்தனை நாளைக்கு ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா, ஆர்டிஃபிஷியலாக ஹார்மோனல் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஹோமியோபதிக் ரெமடி, அயோடம், ஃபைட்டோலக்கா, தைராய்டினம் இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. Depends upon your severity and individuality. So get help and heal better. Thank you so much.